வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய செய்தி, திராவிட மாடல் ஆட்சியின் தியாகி செந்தில் பாலாஜி அவரை பற்றி ஒரு பண மோசடி வழக்கு. ஏற்கனவே அவர் லஞ்ச வழக்கு வந்து இன்னும் ஊழல் தடுப்பு சட்டத்துக்கு கீழே அவர் லஞ்ச வழக்கு பதியன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு வந்த பிறகும் ஒரு வருஷம் ஆன பிறகு இன்னும் வழக்கு பதியலைங்கிற மாதிரி அவரை எதிர்த்து கேஸ் போட்டிருக்கு ஒய் பாலாஜிங்கிறவர் வந்து கோர்ட்டில் முறையிட்டிருக்கிறாரு. இது சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்குது. அதே என்ன நீங்கள் ஜாமீன் க கிடச்சி போன உடனே மந்திரி ஆகிட்டீங்களே அப்படின்னா அந்த வழக்கு சம்மந்தமாக சாட்சிகளுக்கு தேவையில்லாத அழுத்தம் ஏற்படாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. சரி, அப்படி நெருக்கடி வந்தால் அமலாக்கத்துறை வந்து இது பற்றிய கேஸ் இவங்க போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட்டாகவே சொல்லியிருக்குது. கேஸை வந்து அடுத்து டிசம்பர் பதிமூணுக்கு ஒத்தி வச்சுருக்கிறாங்க. இந்த பாலாஜிங்கிறவர், ஒய் பாலாஜிங்கிறவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட் உத்தரவு விட்ட பிறகும், அதாவது ஊழல் தடுப்பு சட்டத்துக்கு அடிப்படையில் வழக்கு பதிவுன்னு சொல்லி ஒரு வருஷம் ஆயுமே இன்னும் வழக்கு பதியாமல் இருக்கிறாங்க. அடுத்து வழக்கை நீர்த்து போக வைக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசும் போலீஸும் சேர்ந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேரை அந்த கோ கேஸில் சேர்த்துருக்காங்களாம். ஒரு கும்பலே சேர்த்தா ஒவ்வொருத்தங்கள என்னைக்கு விசாரிக்க, என்ன முப்பது வருஷம்னாலும் விசாரிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இது ஒரு இது ஒரு நூத்தமாக இவங்ககிட்ட தான் ஐடியா கேட்கணும் பொறுத்தர். அதாவது குடிச்சோராகிறது, கேஸை குடிச்சோராகிறது என்ன செய்கிறதுன்னு சொல்லி. ஸோ ரெண்டாயிரம் பேரை வழக்கில் சேர்த்துருக்காங்க அப்படிங்கிறதே வந்து இன்னும் வழக்கு பதியலைங்கிறது ஒரு பாயிண்ட்டு. ஆனால் இந்த இவர் போட்ட கேஸுகளில் வந்து கிட்டத்தட்ட சம்மந்தம் இல்லாதவங்கெல்லாம் சேர்த்து ரெண்டாயிரம் பேருக்கு மேலே சேர்த்துருக்குறாங்க அப்படிங்கிறது இன்னொரு குற்றச்சாட்டு. ஊழல் தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதியலை, பண மோசடி வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இது ரெண்டு குற்றச்சாட்டு இது. சரி, அப்போது தெளிவாகவே தெரியுது, இவர் அதிமுகவில் இருக்கையில் வந்து ஸ்டாலின், மு க ஸ்டாலின் சொன்னது வந்து பயங்கர ஊழல்வாதி, இந்த மாதிரி த போக்குவரத்து துறையில் வந்து கண்டக்டர்லேருந்து கிளீனர்லேருந்து டிரைவர் வரைக்கும் எல்லாத்துக்கும் லட்சக்கணக்கில் பணம் வாங்கிட்டாருன்னு சொல்லி அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கரூர் மீட்டிங்கில் அதை பற்றி பேசினார். அவர் கட்சி மாறி திமுகவுக்கு வந்தோடனே அவர் தியாகியாக மாறிட்டார். தியாகியாக மாறினது மட்டும் இல்லாமல் அவருக்கு ரொம்ப ப்ளம் போஸ்ட்னு சொல்கிற மாதிரி பணம் அதிகமாக விளையாடக்கூடிய துறைகள்லாம் அவர் கொடுத்து ஜெயிலுக்கு போனவுடனே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. வெளியே வந்த மறுநாளே அவரை திருப்பியும் தியாக செம்மல்னு சொல்லி கொடுத்து அவருக்கு பட்டத்தையும் கொடுத்து, அம்மா நாட்டு மக்கள் கொள்ளையடித்து எங்கே போய் சேர்க்கணுமோ சேர்க்குறாருன்னு தான் அர்த்தம் இப்போ. ஸோ அதனால் அவருக்கு தியாக பட்டம் கொடுத்து அவரை மந்திரி ஆக்கிட்டார் முதல்வர். அது திராவிட மாடல் ஆட்சியினுடைய முக்கியமான நம்ம மைல்கல்னு வச்சுக்கிடுவோமே, இவங்களுடைய முக்கியமான அம்சம் அது. திராவிட மாடல் ஆட்சியினுடைய முக்கியமான அம்சம். இவர் எதிர்கட்சியாக இருக்கையில் ஊழல்னு சொன்னவர் ஆளுங்கட்சி ஆன உடனே கட்சி மாறி இவரோட வந்து சேர்ந்த உடனே அவர் தியாகியாக மாறி மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கேஸு ஊழல் தடுப்பு சட்டத்தை படி கேஸ் பதிவு சொன்னால் நம்ம பதியாமல் இழுத்தடிக்காங்கிற இன்னொரு குற்றச்சாட்டு. அந்த பார்ட்டி வந்து சுப்ரீம் கோர்ட்டில் தனி நீதி நீதிமன்றத்தில் வச்சு விசாரிக்கணும், இவங்க இந்த மாதிரி அட்டுழியம் பண்ணுறாங்கிற மாதிரி அவர் கேஸ் போட்டிருக்காரு. இப்போ டிசம்பர் பதிமூணாம் தேதிக்கு சுப்ரீம் கோர்ட்டு விளக்கம் கேட்டு பதில் மணி ஆளுங்களுக்கு சொல்லிவிட்டு டிசம்பர் பதிமூணாம் தேதிக்கு கேஸை தள்ளி வச்சுருக்காங்க. என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். சுப்ரீம் கோர்ட் நேரடியாக தலையிட்டாலுமே இவர்கள் முடிந்த அளவுக்கு விளையாடுவார்கள் என்பதில் நமக்கு சந்தேகம் இல்லை. பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. ஆனால் அவர் சைடில் சொல்லியிருக்கிறது வந்து அரசியல் உள்நோக்கம். அரசியல் உள்நோக்கம்னு சொல்லி அவர் யாரை சொல்கிறாரு? கேஸு குற்றச்சாட்டு சொன்னது இன்றைய முதல்வர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், அவரையும் சொல்கிறாரான்னு நம்ம கேட்கணும். காழ்ப்புணர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவர் விளக்கம் இவர் தான் கொடுக்கணும். செந்தில் பாலாஜி அந்த மாதிரி மனு போட்டிருக்கிறாரு அப்படின்னு அவர் தரப்பில் வாதம் வச்சுருக்காங்கிறாங்க. அவரை யார் யாரை குடு குறிப்பிடுகிறார்? ஒருவேளை இந்த மாதிரி ஊழல் பண்ணிட்டாருன்னு சொல்லி பொது மேடையில் பேசிக்கிட்டு இருந்த ஸ்டாலினை பற்றியே சொல்கிறாரா இல்லையா என்பது செந்தில் பாலாஜி தான் விளக்க வேண்டும். சரி, இது டிசம்பர் பதிமூணாம் தேதிக்கு மேலே என்ன நடக்குன்னு பார்ப்போம். மற்ற விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.